சகோதர சகோதரி தமிழர்களுக்கு மாட்டுப் பொங்கல் திருவள்ளுவர் தின நல்வாழ்த்துக்கள். தமிழர் மாட்டுப் பொங்கல் திருநாளில் தமிழர்களுக்கு விவசாயத்துக்கு, போக்குவரத்துக்கு, ஜல்லிக்கட்டுக்கு உதவும் வெங்கடேச பெருமாளின் பசியை பால் தந்து தீர்த்த தமிழர்களுக்கு பால் கொடுத்து உதவும் மாடுகளை அலங்கரித்து வணங்கி தமிழர் மாட்டுப் பொங்கல் திருநாளை குடும்பத்துடன் கொண்டாடி மகிழ்வோம் தமிழர்களாக. மேலும் திருவள்ளுவர் தினம் முதல் திருக்குறள்களை படித்து படித்து சான்றோர்களாக உலகெங்கும் வேலைகள் செய்து சிறப்பாக வாழ்வோம், உயர்வோம். சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.